நான் தான் KGMP GAMING Tamil channel. So இன்றைக்கில வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, இந்த ஒரு நான் இது இப்போ தாங்க பார்த்தேன். நான் காலையில் கூட நான் வேறு கேமுக்குள்ளே இதுதான் சேனலில் போட்டேன். இப்போ தான் பார்க்கேன். இந்த ஒரு நீரான இது ஒரு அவத்தாரு பேனரு ஒரு பேக் பேக் நம்மகிட்ட இருக்குது ஃபேண்டு. ஸோ இது நம்ம எப்படியாட்டும் எடுக்கணும். ஆனால் நம்மகிட்ட இருக்குது கோல்டு வந்து 80,000 80 சில்லறை தான் இருக்குது. எப்படியாட்டும் கிடச்சிருந்தாடா KGMP gold 1 லட்சம் வச்சுருந்தா கூட கன்ஃபார்ம் கிடைக்கும். கம்மியாக இருக்க பார்ப்போம் கிடைக்குதான்ட்டு. கிடச்சிரு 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 கிடச்சிரு. ஏய் அவன் டக்குன்னு கிடச்சிருங்கடா. நம்மகிட்ட இருக்கிறதே கம்மியாக தான் கோல்டு இருக்குது. பார்ப்போம். அவத்தார் பேனராட்டம் பர்மனெண்ட்டாக கொடுங்கடா, அதுவும் கொடுக்க மாட்டீங்களா? கிடைக்காது போலுக்கே. 100 லக்குனா 100 லக்கில் தான் கொடுப்பான்லோ. மாடலாக காட்டுறாங்க. ஏய், அவத்தார் பேனர் கூட பர்மனெண்ட்டாக கிட்ட கொடுக்க மாட்டீங்களாடா? அதுவும் டைமிங்ஸில் தான் காட்டுவீங்களாடா? 50லையா கொடுங்கடா, 54 லக்கு வரும், அதுலையா கொடுங்கடா ஏதாட்டும். கிலோவால் கிடச்சிட்டு போடு. நம்ம அந்த ஃபேண்டு இதுதான் கொடுக்க மாட்டான்னு நினைக்கிறேன். வால் கிடச்சிட்டு இந்த ஃபேண்டாட்டம் கொடுங்கடா. ஃபேண்டு வேறு என்ன இருக்குது? சட்டை இருக்கும் கிடையாது. தரும் ஃபேண்டு இந்த அவத்தார் பேனர் பார்ப்போம் கொடுக்குறானா பார்ப்போம். இப்போ கோல்டை வேஸ்ட் பண்ணுறோம். கொடுக்க மாட்டான்ல, கொடுக்குற மாதிரி தெரியலையே. இருக்கிற கோல்டை தான் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன்னா சம்மந்தம் இல்லாமல். ஒரு அவத்தார் பேனர் கூட கொடுக்கல பாருங்களேன். அது எல்லாமே பாருங்க, இது கொடுக்க மாட்டான்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஆட்டம் காட்டுவான்னு நினைக்கிறேன். ஓ, இந்த கோல்டெல்லாம் வேஸ்ட் பண்ணியாச்சு. அந்த வால் மட்டும் தான் கிடைச்சது ஒன்று தவிர இதுக்கு அந்த குளோவால் கிடைச்ச கூட நம்ம வெளியே போயிருக்கலாம். அவ்வளோதான். சரி, அந்த க்ளோவால் மட்டும் தான் எனக்கு கிடைச்சது. மிச்செல்லாம் கோல்டு நம்ம வேஸ்ட் பண்ணது. பரவாயில்ல, ஒரு லக் 100 லக் இல்லாமல் கொஞ்சம் கம்மி லக்லேயே கொடுத்தான்ல. இன்னொன்று அந்த கிரேனைட்டுக்கு ஒரு எஃபெக்ட் கொடுத்துருக்குது பாருங்கள், மாடல் எஃபெக்ட்டு. இந்த மாடலே கிடையாது. என்ன பாருங்க, இப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கு. நீர் ஏனலுக்குள்ளது க்ளோவால் தானே இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நல்ல நல்ல வீடியோ மீட் பண்ண. Bye, see you, tata.